கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எதிர்பார்த்து நாம் நிறைவேற்றாமல் போன ஒரு காரியத்தை குறித்து வேதனையோடு நம்மோடு கூட பேசவிருக்கிறார். அவர் எதிர்பார்த்து நாம் செய்யாமல் போன காரியத்தை இனியாவது செய்வார்களா என்று ஏங்கி இன்றைக்கு உங்களோடு இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவிருக்கிறார். 81ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம், என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. தேவ ஜனமே, இது எவ்வளவு வேதனையான வார்த்தை என்பதை சற்று யோசித்து பாருங்கள். நாம் வேதத்தை படிக்கும் போது ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே படித்துவிட்டு போகாமல் அதில் இருக்கிற ஆழங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அந்நிலையில் இருந்தால் அதை எப்படி நாம் எடுத்துக்கொள்வோம் என்பதை உணர்ந்து படிக்கும் போது தான் ஆண்டவருடைய வேதனை புரியும். ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன நினைக்கிறார் என்பது புரியும். ஆண்டவர் நம்மோடு என்ன பேசவிருக்கிறார் என்பது தெரியும். தேவ ஜனமே, இந்த இடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் என் சத்தத்தை கேட்கவில்லை, அவர்கள் என்னை விரும்பவில்லை என்று வேதனையோடு சொல்லுகிறார். தேவ ஜனமே, ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு ஒரு நன்மையும் குறைவு வைக்கவே இல்லை. அவர்கள் எகிப்தில் அடிமையாயிருந்தார்கள். அவர்களை விடுதலையாக்கி அழகான தேசத்தை சுதந்திரிக்க கொடுக்கும்படியாய் வனாந்திரத்தின் வழியாய் நடத்தி கொண்டு வருகிறார். அவர்கள் கடந்து வந்த பாதை என்னவோ வனாந்திரம்தான். ஆனால் அங்கு ஒரு நன்மையும் குறைவுபடவில்லை. அங்கேயும் அப்பம் கிடைக்கிறது, இறைச்சி கிடைக்கிறது. அவர்கள் நடந்து வரும்போது கூட சோர்ந்து போகவில்லை. ஏனென்றால் இவர் பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இருளிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் நடந்து வந்தார். அவர்களுக்கு விரோதமாய் அநேக ஜாதிகள் யுத்தம் பண்ணும்படியாய் வரும்போதெல்லாம் சேனைகளின் கர்த்தராய் அவர்களுக்கு முன் சென்று யுத்தத்தை நடத்தினார். பிரச்சனைகள், போராட்டங்கள், தடைகள் வரும்போது அந்த தடைகளை உடைத்து போட்டு அவர்களை வழி நடத்தினார். இவ்வளவு நன்றாக பார்த்து கொண்ட பின்பும் கூட அவர்கள் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கவில்லையாம். தேவ ஜனமே, அது எவ்வளவு வேதனையா இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். உதாரணத்திற்கு உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறீர்கள். அவர்கள் சில காரியங்களை கேட்பதற்கு முன்பாகவே நீங்கள் வாங்கி கொடுத்து அவ்வளவு பாசமாய் பார்த்து கொள்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவர்களோ உங்களுடைய வார்த்தையை கேட்கவே கேட்காமல், உங்களுக்கு பிரியமானதை செய்யவே செய்யாமல், ஏன் எல்லாவற்றுக்கும் மேலாக இவ்வளவு செய்தும் உங்களை நேசிக்காமல் மற்றவர்களை நேசிக்கும் போது உங்களுடைய உள்ளம் எவ்வளவாய் வேதனைப்படும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கும் நம் பரம தகப்பனின் உள்ளம் அப்படித்தான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. என் ஜனத்திற்கு நான் அவ்வளவு காரியத்தை செய்தேனே, செய்து கொண்டிருக்கிறேனே, இன்னமும் செய்ய ஆயத்தமாயிருக்கிறேனே, ஆனால் அவர்கள் என் சத்தத்தை கேட்பதில்லையே, என்னை விரும்பவில்லையே, நான் இவ்வளவு செய்கிறேன், ஆனால் அவர்கள் பிரியம் வேறு எதின் மேலே இருக்கிறதே, இந்த உலகத்தின் மேலும் உலகத்தின் உள்ள மனிதர்கள் மேலும் சில அற்ப காரியத்தின் மேலும் அவர்களுடைய ஆசை இருக்கிறது என்று ஆண்டவர் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, இந்த நாளில் ஒரு தீர்மானத்தோடு போங்கள். ஆண்டவரே, இனியும் சத்தத்திற்கு செவி கொடுப்பேன், இனி உம்மைத்தான் நான் அதிகம் நேசிப்பேன் என்று ஆண்டவரை சந்தோஷப்படுத்தும்படியான ஒரு பொருத்தனையோடு செல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.